மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அவை வரலாற்று சிறப்புமிக்க அவை. ஒன்றுபட்ட சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இந்த அவையில் வீற்றிருந்த பெருமதிப்பிற்குரிய திவான் பகதூர் முனுசாமி நாயுடு போன்றவர்களும், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் போன்றவர்களும், சுப்பராயல் ரெட்டியார் போன்றவர்களும், டாக்டர் சுப்பராயன் போன்றவர்களும் தமிழ் சமூகத்திற்கு அரசியல் களத்திற்கு வந்து மிகப்பெரிய தொண்டாற்றி இந்திய வரலாற்றில் சமூக நீதி வரலாற்றில் தனித்த ஒரு இடம் பெற்ற அவை. இந்த அவைக்கு வருவதற்கு ஆசைப்படுகின்றவர்கள் ஒரு குறைந்தபட்ச தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், நான் பிறந்த இனம் தமிழ் இனம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ். உலக பண்பாட்டு கலாச்சார வேர்களுக்கெல்லாம் தாய்மடி எங்கள் கீழடி. அதையும் இந்த உலகத்திற்கு சொன்னது எங்கள் முதலமைச்சரின் அரசு. இவ்வளவு வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தமிழ்ச் சமூகம், இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு துரும்பை கூட கிள்ளி போடாமல் திரைத்துறையில் தனக்கு கிடைத்த புகழ் வெளிச்சத்தை மட்டும் பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று கூறி அவர்கள் வீதிக்கு வருகின்ற போது அதற்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த என் தமிழ்ச் சமூகமும் சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து ஒரு சினிமாவில் அரிதாரம் பூசி நடித்த ஒரு நடிகரை நேரடியாக எப்படியாவது பார்க்க வேண்டும் என்கிற அந்த மிக மோசமான ஒரு இன ஈர்ப்புக்கு இழுக்கப்பட்டதனுடைய விளைவு இன்றைக்கு 41 உயிர்களை தமிழ்ச் சமூகம் பலி கொடுத்திருக்கிறது. ஏதும் அறியாதவர், வந்தவர் விஜயா என்று தெரியாத பச்சை குழந்தை, கருவுற்றிருந்த குழந்தை, கனவுகளோடு நாளைய தமிழ்ச் சமூகத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டிய 10 குழந்தைகள் உள்பட 41 உயிரை தமிழ்ச் சமூகம் இழந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் சொன்ன தலைவர்கள் வரிசையிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வரிசையில் இருக்கின்ற தலைவர்களோடும் இன்றைக்கு அல்லும் பகலும் இந்த மண்ணுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, சமூக நீதி தளத்திற்காக, சாதிய மோதலுக்கு எதிராக, சமத்துவத்திற்காக, சமூக நீதிற்காக, மதவெறி மாச்சரியங்கள் இந்த மண்ணில் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடுகின்ற தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெளிச்சத்தை இந்த நாட்டில் சட்டமன்றங்களில், நாடாளுமன்றங்களில், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினருக்கு நிகராக மாடத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற இந்த நாட்டுடைய 4வது தூண் என்று போற்றப்படுகின்ற எனதருமை பத்திரிகை துறை இதற்கு துணை போயிருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். எப்படி என்று கேட்கலாம். VIJAY இன்று காலை 4 மணிக்கு எழுந்து விட்டார். டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார். பிரஷோடு வெளியே வந்து விட்டார். இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார். வாகனத்தில் ஏறப்போகிறார். வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன. வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள் நேரடி காட்சி. பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் கொள்ளுகின்ற இந்த நாட்டுடைய 4வது தூணாக இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் tamilnadu மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பத்தை, இவர் வந்தால் தேனாரோடும் பாலாரோடும் லஞ்சம் ஒழியும், அது ஒழியும், இது ஒழியும் என்று மிகைப்படுத்தப்பட்டு கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்ததுடைய விளைவு, எப்படியாவது அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்த ஒரு கூட்டம் திட்டமிட்டு நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டு அரசு அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு திருவள்ளுவரை ஒட்டி இருக்கிற ஒரு மாவட்டத்திற்கு நீங்கள் வருவதாக பயணித்த திட்டம் ஏன் கரூருக்கும் நாமக்கலுக்கும் மாற்றப்பட்டது என்பதற்கு விடை இருக்கிறதா? நான் கேட்கிறேன். சமூக நீதி தளத்தில், சாதி ஒழிப்பில், tamil மொழி, tamil அறிஞர், சமூக காவலர்களை போற்றுவதிலிருந்து இந்த மண்ணுக்கு தொண்டாற்றுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மகத்தான பேரியக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா தலைவர் உள்ளிட்ட தலைவர்களை போற்றுகிற நிகழ்வாகவும் இன்றைக்கு அது நடத்திய அந்த சமூக நீதி கருத்தில் கொண்டு நடத்துகின்ற அந்த கரூரில் அங்கே மாவட்ட கழக செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களால், மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த விழாவை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். மிக கட்டுப்பாட்டோடு ஒழுங்கோடு நடத்தப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் உணவிலிருந்து தண்ணீரிலிருந்து அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யப்பட்டு மிகப்பெரிய வரலாற்று மிக்க ஒரு கூட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறார். நாளுக்கு நாள் அவரும் அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டீம் ஒர்க் தலைமைகளும் அவருடைய அவை முன்னவரிலிருந்து பொதுச் செயலாளர் மூத்த அமைச்சர் பெருமக்களும் ஒரு மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும், ஒரு கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று மிகச்சிறப்பாக நடத்துகிறார்கள். பேசுபொருளாக மாறுகிறது. உடனே பயணத்திட்டம் ரத்து செய்யப்பட்டு பயணத்திட்டம் மாற்றப்படுகிறது. அந்த பேசுபொருள் அல்ல. நாங்கள் tamilnadu டின் எல்லா முனைகளிலிருந்தும் என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது. ஒரு தலைமை கழகத்துடைய நிர்வாகி பேசுகிறார். tamilnadu முழுக்க இருக்கிற அந்த மாவட்டத்தை மையத்தை ஒட்டியிருக்கிற மாவட்ட செயலாளர்களுக்கு நம்முடைய தலைவர் வருகிறார், நம்முடைய தளபதி வருகிறார், நாம் நம்முடைய வெயிட்டை காமிக்கணும், பல்லாயிரக்கணக்கான பேர் வரணும்னு டார்கெட் கொடுக்கப்படுகிறது. அந்த ஒளிக்காட்சி சமூக வலைத்தளத்தில் பரவி கொண்டிருக்கிறது. அப்படி கொடுக்கப்பட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து குவிக்கப்பட்ட ஒரு கூட்டம் ரசிகத்தன்மையோடு பார்க்க வந்து காலை 7 மணியிலிருந்து காத்து கிடந்த ரசிகர்கள், பெண்கள் ஆர்வத்தினால் பார்க்க வந்த கூட்டம் என்று கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அனுமதி கொடுத்த இடத்தில் கூடியிருக்கிற ஒரு சூழலில் 12 அடி கொண்ட ஒரு பேருந்து, மொத்தம் 22 அடி கொண்ட சாலையில் 12 அடி பேருந்து, ஒரு எல் போட்டா எல் விடக்கூடிய இடத்தில் அறிவில் தன்மையாக அறிவில்லாத தனத்தோடு அதை ஓட்டச் செய்து 60 கேமராக்களிலே படம் பிடித்து நாளை தன் படம் ரிலீஸ் ஆவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு ஒரு இடத்தில் குவிக்கப்பட்டதனுடைய விளைவு இந்த நெரிசல், இந்த மூச்சு திணறல், இந்த மிதிபடு. இன்னும் சொல்ல போனால் 1.5 வயது குழந்தை மயக்கமுற்று கிடக்கிறது. அந்த குழந்தையின் தாளில் ஏறி நின்று தன்னுடைய கதாநாயகனை புகைப்படம் எடுப்பதற்காகவும் அந்த பக்கம் நோக்கி செல்ஃபி எடுப்பதற்காகவும் அந்த குழந்தையை மிரித்து குதித்து செத்தினுடைய விளைவு விலா எலும்புகளும் தாடை எலும்புகளும் முறிக்கப்பட்டிருக்கிறது மருத்துவ அறிக்கை சொல்லுகிறது.
இறந்தவர்களில் 14க்கு மேற்பட்டவர்கள் விலா எலும்பில் ஏறி நின்றதன் காரணமாக விலா எலும்பு முறிக்கப்பட்டிருக்கிறது என்று மருத்துவ ஆய்வுக்குறு அறிக்கைகள் சொல்லுகிறது. முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, 152 மருத்துவர்களை கொண்டு 14 மணி நேரம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன வதந்திகள் பரவின? வாட்ஸ்அப் உலகம், இணைய உலகம், சமூக உலகம், 1000 ரவுடிகளை கொண்டு வந்து அங்கு செந்தில் பாலாஜி இறக்கினார், கத்தியோடு வந்தார்கள், கீறினார்கள், கொலை செய்தார்கள் என்றார்கள். கழுத்திலே துண்டை போட்டு மர்மமான முறையிலே நெரித்துக் கொண்டார்கள் என்றார்கள். அதோடு இல்லை, நாம ஒலி காட்சிகளை பல தொலைக்காட்சிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். தண்ணீர் பாட்டில் குடிச்சிட்டு மிச்சம் இருக்கு, அதை தூக்கி மாண்புமிகு முதலமைச்சர் குறிப்பது அட்டென்ஷனை கிரியேட் பண்ண வீசுகிறார்கள். அந்த தண்ணீர் துளிகள் தெரிக்கிறது. அந்த தண்ணீர் துளிகளை சொன்னார்கள், மனச்சாட்சியற்ற மடையர்கள் சொன்னார்கள், அங்கு மயக்க மருந்து தெளிக்கப்பட்ட காட்சியை பாருங்கள் என்று அம்பு குறியிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி, தேசிய கட்சிக்கு சொந்தக்காரருடைய இணையதளம் பரப்பியது. உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பியது. அப்படி பரப்பியதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாண்புமிகு முதலமைச்சர் நினைத்திருந்தால் இங்கே இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களை, மூத்த அமைச்சர்களை, கழக பொதுச் செயலாளரை இதற்கு பதிலளிக்க அனுமதித்திருக்கலாம். அவர்களும் சக மனிதர்கள் தானே. உணர்ச்சி வயப்பட்டு ஏதாவது தவறாக பேசிவிட போறார் என்பதற்காக மூத்த ஒரு IAS அதிகாரி அமுதா அவர்களை நியமனம் செய்து, அதே போன்று நம்முடைய ADGP சட்டம் ஒழுங்கு திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களை அனுப்பி இப்படி வதந்தி பரவி கொண்டிருக்கிறது, உலக தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதட்டம் தொட்டிக் கொண்டிருக்கிறது, அதனால் தயவு செய்து இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும், உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்கு சட்ட ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி, அங்கு ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டது, அங்கே ஏன் மின்சாரம், இவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் டிரான்ஸ்ஃபார்மில் ஏறான், ஏறி உட்காடுறான். நம்மளாம் கூட்டம் போனால் இங்கே இருக்கிற எல்லா தலைவரும், அதிமுக உள்ளிட்ட எல்லா தலைவருடைய கூட்டம் சேர்ல தான் போய் உட்காரோம். டிரான்ஸ்ஃபார்மில் ஏறி உட்காராது, கரண்ட் கம்பி பிடிச்சி தொங்காது, மரத்து மேலே ஏறி தொங்காது, குடிசை வீட்டில் மேலே ஏறி நிற்காது, ஓட்டு ஓடு இருக்காது, உடஞ்சி உள்ள வந்தா செத்து போடுவான்னு தெரியாத அந்த ஓட்டில் ஏறி உட்கார மாட்டான். அப்படி உட்கார்ற ஒரு ரசிகத்தன்மை உள்ள ஒரு மடையர் கூட்டத்திற்கு தலைவராக இருக்க வேண்டியவர்கள் இருந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய படுகொலை இது. ஆனால் என்ன சொல்லப்பட்டது அரசியல் காரணங்களுக்காக? முழுக்க முழுக்க திட்டமிட்ட படுகொலை, முழுக்க முழுக்க ஒரு நபரை, தனி மனிதரை குறிவைத்து, ஒன்றும் இல்லை, மாநாடு நடத்திருக்காரு, மிச்சம் இருக்கிற பாட்டில் அவங்க கரூர் மாவட்ட திமுகன்னு அதை ஒட்டியிருக்காங்க. நைட்டு 2 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் தண்ணி இல்லை, குழந்தை சொல்லிச்சுன்னு உடனே அலுவலகத்தில் போய் எடுத்தா பண்ணாங்க. அதில் அவர் மாநாட்டுக்கு அந்த மீந்த பாட்டில் அது ஸ்டிக்கர் ஒட்டிருக்காரு, என்ன தவறு? அதை போய் கொடுத்தது அரசியல் என்று பேசக்கூடிய இதுதான் அரசியல். எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் 10 குழந்தைகள் செத்து கிடக்கிறது, அதை பார்த்து விட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் பார்த்த யூனிஃபார்மோட பார்த்த அந்த அமைச்சர் சக அமைச்சரிடத்திலே சொல்லி, முன்னாள் அமைச்சரிடத்திலே, மாவட்ட கழக செயலாளரே சொல்லி கதறி கண்கலங்குகிறார். அதை ஒரு தலைவர் அதை எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு கொச்சைத்தனமாக இவர்கள் பேசி வெளியிடுகிறார்கள், அறிக்கை வெளியிடுகிறார்கள், தொலைக்காட்சிகளை சந்திக்கிறார்கள் என்றால் இதுதான் கேடுகட்ட அரசியல், இதுதான் நாகரிகமற்ற அரசியல், இதுதான் பண்பாடற்ற அரசியல். இந்த அரசியல் தளத்தில் நானும் ஒரு இயக்கத்தின் தளபதியாக, ஒரு தலைவராக, ஒரு tamilnadu விடுதலை படை போன்ற இயக்கம், புலிகள் போன்ற இயக்கத்தை ஆதரித்த ஒருவன், அந்த அரசியலை தூக்கி எறிந்து விட்டு ஓட்டு அரசியலுக்கு ஜனநாயக அரசியலை நம்பி வந்து இன்றைக்கு மூன்றாவது முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறேன். இந்த சாக்கடை அரசியலை நான் நீடிக்கிறேன் என்பதை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன். சரி, எங்க அரசியல் நிலைமை இப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் இப்படி புரிதல் இல்லாமல் இவர்களுக்கு பின்னால் அணிவகுக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு அந்த தலைவன் செய்தது தவறு என்று 50 குடும்பத்திலிருந்து ஒருவர் கூட சொல்ல முடியாத அரசியல் செய்யப்பட்டிருக்கிறதை நான் அறிவேன். ஒருவன் கூட சொல்லலைங்க. இவர் இத்தனை வந்து 7 மணிக்கு 7 மணி நேரம் காலதாமதம் வந்தாரு. அதோடு இல்லை, நான் கேட்கிறேன், இதுல என்ன பின்புலம் இருக்கு? பின்புலம் இருக்கு. நான் சொல்கிறேன், பின்புலமாக இருக்கிறது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். இந்த நாட்டுடைய எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தனி விமானத்தில் எப்போ வேணுமாலும் ஏறி இறங்க அனுமதி கொடுக்கல. இந்தியா முழுக்க ஏறி இறங்க அனுமதி கொடுக்கல. President and prime minister and chief minister வரக்கூடிய, உள்துறை அமைச்சர் வரக்கூடிய பிரைவேட் கேட்டை அனுமதிக்கல. இவருடைய தனி விமானத்தில் இவர் தனி கார்ல போய் இறங்கி ஏறக்கூடிய அளவுக்கு இவருக்கு எப்படி அனுமதி கிடைக்கப்பட்டது? இதுவரையில் இவர் மத்திய அரசுடைய ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்டு மனு அளிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இதற்கு இன்னும் உண்மை வெளிவரவில்லை. விக்கிரவாண்டியில் நான் சென்னையிலிருந்து கூட்டம் முடிச்சுட்டு ஏன் ஒரு விக்கிரவாண்டி தாண்டி பண்ருட்டிக்கு போகணும், போக முடியல. 24 மணி நேரம் டிராபிக் கூடிய அளவுக்கு மாநாட்டில் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது. அங்க 461 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான், 8 பேர் விபத்துல செத்து இருக்கிறான், 5 பேர் மதுரை மாநாட்டில் செத்து இருக்கிறான். இப்படி தொடர் படுகொலையாகின்ற ஒருவருக்கு நம்முடைய அரசும் காவல்துறையும் அன்றைக்கே கடிவளம் போட்டிருந்தால் 41 உயிர்கள் பலி இருக்காது. ஆனா நம்ம அமைச்சர் முதலமைச்சர் ஜனநாயகம், ஐயோ ஒரு நடிகராக இருக்கிறாரு, நம்ம அவரை தடை போட்டோம்னா, கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக போட்டோம்னா அது வேறு விதமான வேதி வந்துவிடக்கூடாது, பேசுபொருளுக்கு நம்ம ஆளாகி விடக்கூடாது என்ற உங்களுடைய மிக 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 அதிகமான பெருந்தன்மை, மிக மிக அதிகமான ஜனநாயக மாண்புகள் தான். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களே, நள்ளிரவில் தூங்காமல் நீங்கள் பறந்தோடி சென்று இந்த மக்களுக்கு உதவியதை கூட ஏதோ சதி நடந்து வச்சுட்டு முதலமைச்சர் போய் விறுவிறு 41 உடல்களை உடலாய்க்கூறி பண்ணி உடனே ஒப்படைக்கிறார் என்று சொல்ல அறிவிலித்தனமாக சொல்கிறார். நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொன்னார், எப்படி 236 உடல்கள் 14 மணி நேரத்திற்கு முன்பாகவே உடல் பரிசோதனை செய்யப்பட்டதோ அப்படிதான் கிட்டத்தட்ட tamilnadu முழுக்க அந்த கரூர் மாவட்டத்தை மையமாக இருக்கிற அனைத்து மருத்துவக் கல்லூரி டீன், 3 டீன், நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை கொண்டு டீம் அமைக்கப்பட்டு 24 உடற்கூறு ஆய்வு மருத்துவர்களை கொண்டு இன்னைக்கு அமைக்கப்பட்டு இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாங்க. அப்பயே போராட்டம் நடக்குது. 1.5 மணி நேரம் எடுத்துக்கிறீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு, இது எந்த விதத்தில் நியாயம் என்று நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியும் பத்திரிகையில் வந்திருக்கிறது. இது எல்லாவற்றை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போன கதையா இதுல ஒரு நீதி கிடைச்சிடாதான்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த சாதி மத சார்பு இல்லாத அஸ்ரா கார்க் என்ற சிபிஐயில் அனுபவம் பெற்ற பணி பெற்று தமிழ்நாட்டுக்குள்ள பணி செய்யக்கூடிய ஒரு ஐஜி லெவல் ஆபீசரையும் நம்மளா சொன்னோம் முதலமைச்சரை நியமிச்சாரு, சென்னை உயர்நீதிமன்றம் நியமிச்சது அந்த எஸ்ஐடி. அதே மாதிரி நீதியரசர் தலைமையில் நீதியரசர் வச்சாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு பாருங்க, நான் உள்நோக்கம் கற்பிக்கல, உள்நோக்கம் தான் கற்பிக்கக்கூடாது, விமர்சனம் பண்ணலாம். தமிழர்களே ஐபிஎஸ் 2 பேர்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? நம்பர் 1, தமிழ்நாட்டில் இருக்கிற 450க்கு மேற்பட்ட இந்த நாட்டுடைய ஐபிஎஸ் அதிகாரிகளை அவமானப்படுத்துகிற, அவருடைய நேர்மையை அவருடைய உழைப்பையை கொச்சைப்படுத்துகிற ஒரு செயலாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அருணா ஜெகதீசன் ஆணையம் என்பது ஜுடிஷியல் ஆணையம்.
அது வந்து எதிர்வரும் காலகட்டத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காத வண்ணம் சஜஷன், ஆலோசனைகள், அறிவுரைகளை அரசுக்கு வகுத்து கொடுப்பதற்கு அமைக்கப்பட்ட ஒரு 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 பொறிமுறை அது. ஆனா சிபிஐ விசாரணை என்பது முழுக்க முழுக்க சிபிஐ வந்து கிரிமினல் சார்ந்த இந்த குற்றவாளிகள் இத்தனை பேர் செத்திருக்கிறார்கள், இதில் ஏதாவது வன்முறை வந்திருக்கிறதா, அவர்கள் குற்றம் சாட்டுவது போல் வேறு யாராவது இல்லை சமூக விரோதிகள் ஊடுருவி இருக்கிறார்களா என்பதையெல்லாம் ஆய்வு செய்வது. ஆனால் உச்சநீதிமன்றம் இதை கூட கருத்தில் எடுத்துக் கொள்ளாமல் இன்றைக்கு நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நீங்க வந்து எஸ்ஐடிக்கு நாங்கள் தடை பண்றோம், நீதி ஆணையத்தையும் நாங்கள் தடை பண்றோம் என்று சொன்னால் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த 7 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த சட்டமன்றம் கூடி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரையும் இந்த அமைச்சரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறது. ஆக அப்படி முதலமைச்சர் அவர்களாலும் tamilnadu அரசுகளாலும் இன்றைக்கு அமைக்கப்பட்ட அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு இல்லை. நான் சொல்றது இந்த நம்முடைய அருணா ஜெகதீசன் என்கிற அதிலும் முதலமைச்சர் எவ்வளவு கரெக்டாக கூர்ந்து கவனித்து நியமிச்சிருக்காரு. அதிமுக காலத்தில் போட்ட அருணா ஜெகதீசன், இதே வேற ஒரு நீதிபதியை போட்டிருந்தா அவர் திமுக வழக்கறிஞர் இருந்தாரு, பிபிஆர் இருந்தாரு, அவரை போட்டாங்க, அதனால சாதகமாக அறிக்கை கொடுத்தாங்க சொல்லுவதுக்குள்ள. இதே மாதிரி ஒரு இறப்பு தூத்துக்குடியில் அங்கே இறந்த போது நான் தொலைக்காட்சியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள், ஆனால் நம்ம முதலமைச்சர் அப்படி சொல்லலை, உடனடியாக அதுக்கு நியமிச்ச அதே அம்மையாரை நியமிச்சு நீங்க எப்படி அவர் மேல நம்பிக்கை வச்சீங்களோ அதே நம்பிக்கை நானும் அவங்க மேல வைக்கிறேன், நீங்க போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. மறுநாள் போனாங்க, விசாரணை தொடர்ந்துருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றம் அதையும் தடை செய்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு விரோதமான ஒரு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு. தீர்ப்புக்கு நான் உள்நோக்கம் கற்பிக்கலை, ஆனால் சட்டத்திற்கு இந்த 7 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அவையை அவமதிக்கின்ற ஒரு நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள், கண்டிப்பாக நீங்கள் அதை சமன் செய்து அந்த ஆணையம் நீடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எத்தனையோ விடயங்கள் என்னிடத்தில் இருக்கிறது. ஆக என்னை பொறுத்தவரையில் இந்த சமூகத்திற்கு திரும்பியும் கிள்ளி போடாத அரிதாரம் பூசிய நடிகர்களை நடிகராக பார்க்கக்கூடிய மனப்பான்மை என் தமிழ் சமூகத்துக்கு வர வேண்டும். நம்ம பல்லாயிரக்கணக்கில் போய் நின்று அங்க அவரை பார்க்க போய் நம்ம மீதி போட்டு அதிப்பட்டு தண்ணி இல்லாமல் நம்ம மயக்கம் போட்டு விழுந்து செத்த பிறகு இன்றைக்கு வந்து அரசை குறை சொல்வது, காவல்துறையை குறை சொல்வது. இன்னொரு ஆதாரம் என்கிட்ட இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்திலே இந்த இடத்தை நான் பெற்றுக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன், நான் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இந்த இடத்திலே கூட்டத்தை நடத்திக் கொள்வேன், எங்கள் நிர்வாகிகளுக்கு சொல்லிவிட்டேன், 10,000 பேர் தான் வருவார்கள், இந்த இடம் எங்களுக்கு போதும் என்று அவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரோடு அந்த ரூட் மேப்பை வைத்துக் கொண்டு தன் சக நிர்வாகிகளோடு டிஸ்கஸ் பண்ண வீடியோ வெளியே வந்திருக்கிறது. ஆக இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கின்ற போது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் இவ்வளவு 31 ட்ரோன் கேமராக்கள் இருக்கிறது, இத்தனை தொலைக்காட்சிகள் நேரடி ஒளிபரப்பு செய்திருக்கிறது, எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவி விட்டு ஒரு அரசியல் கட்சியின் மீது, ஒரு அரசின் மீது, ஒரு தனிப்பட்ட ஒரு திமுகவின் மாவட்ட செயலாளர் மீது குற்றம் சொல்லி தப்பித்துக் கொள்கிற எவராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்படுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவையின் கவனத்தை நான் ஈர்த்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, விபத்து ஏற்படும் போது பாவம் செத்து போனால் 2 லட்சம் கொடுக்குறீங்க. VIJAY ரசிகர் செத்தாலும் பரவாயில்ல, பொதுமக்கள் செத்தாலும் பரவாயில்ல, அந்த கூட்டத்துக்கு போனவரை கூட அதில் செத்து போனது உயிர் என்று கருதி 10 லட்சம் ரூபா வழங்குறீங்களே, அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இதற்கு ஒரு முறைமைப்படுத்துங்க. நாட்டுடைய தினமணி, நம்முடைய இந்து பத்திரிகை உள்ளிட்ட தமிழ்நாட்டுடைய அத்தனை பத்திரிகை ஆசிரியர்களும், இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் முதலமைச்சர் குடும்பத்தையும் கூட விமர்சனம் செய்கின்ற நாட்டுடைய மூத்த பத்திரிகையாளர் உள்பட 99.9% திரு ரவிசங்கரில் தொடங்கி திரு மூத்த பத்திரிகையாளர் மணியிலிருந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் இதற்கு முழு பொறுப்பு VIJAYயும் அந்த தவெக என்கிற அரசியல் கட்சியும் என்று ஆணித்தரமாக வாதாடி இருக்கிறார்கள். தலையங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அவையில் உள்நோக்கம் கற்பிக்காமல் அந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகளையும் விமர்சனம் செய்கிற உரிமை நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் இந்திய அரசியல் அமைப்பு புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட சட்டம் வழங்கியிருக்கிறது. ஆதலால் அவர்கள் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, அவர்களும் மனிதர்கள் தான். அவர்களும் வேறு விதமான ஆசா பாசங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் துணை போயிருக்கிறார்கள். இந்த வழக்கில் இன்றைக்கு மதச்சார்பற்ற கட்சியை உருவாக்குறோம், இன்றைக்கு பாயாசமா பாசிசமா என்று கேட்டவர் இன்றைக்கு RSS உடைய சங்கி கும்பல்களின் ஆலோசகர் தலைவர்கள் தான் அவர்களுக்காக உச்சநீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார்கள். அதிலே கூட இறந்து போன இருவருடைய குடும்பத்தின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் காணொலி காட்சியின் மூலமாக இந்த வழக்கை நாங்கள் தொடுக்கவில்லை என்ற போது சிபிஐ உத்தரவிட்டிருக்கிறது என்று சொன்னால், யாருடைய பிடியை கையில் வைத்துக் கொண்டு, யாருடைய குடிமையை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தல் அரசியல் களத்தில், இந்த ஆட்சி அதிகார களத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறியலாம். ஆனால் இந்த இயக்கம் ஒன்னையும் பார்க்கும், உங்கள் ஒப்பனையும் பார்க்கும் என்கிற வரலாற்று பின்புலம் கொண்ட இயக்கம். சமூக நீதி என்கிற மகத்தான ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது, சமத்துவம் என்கிற ஆயுதம் எங்கள் கையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு மாண்புமிகு பேரவைத் தலைவரின் வாயிலாக உண்மை வெளிவந்து உண்மையான குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த அவை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த அவையின் கவனத்தை ஈர்த்து மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் ஆற்றிய மகத்தான பணிகளுக்கும் மருத்துவர்களை ஊசி போட்டு கொண்டு விட்டார்கள், செவிலியர்கள் கொண்டு விட்டார்கள் சொல்வார்கள். அந்த மகத்தான பணியை சகித்துக் கொண்டு செய்தவர்கள் காவல்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அதற்கு உதவி செய்த பொதுமக்கள், ஆம்புலன்ஸ் நீங்க கொடி கட்டிக்கிட்டு வச்சிருக்கிற 5 ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் தான் தூக்கிட்டு போறான். நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அப்படியே தலை தொங்கி 2 பேரும் தூக்கிட்டு போறாங்க. ஒரு குழந்தை அப்படியே அங்க செத்து கிடக்குது, உயிர் போச்சு. எல்லாரும் தண்ணி அடிக்கிறாங்க, முதலுதவி கொடுக்குறாங்க. ஒரு வயது பொண்ணு உயிர் முதலுதவி செய்யறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அட்டென்ஷன் கிரியேட்டா திருப்புவதற்காக வீசப்பட்டது தேங்காய் மட்டை, தேங்காய் பாட்டில்கள், பாட்டில் இருந்த தண்ணிகள். அங்கு எந்த இடத்திலும் திட்டமிட்ட மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கலவரமோ அந்த இழப்புக்கோ காரணம் அல்ல. உண்மையிலே இது ஒரு விபத்து. ஆனால் விபத்துக்கு காரணமானவர்கள் யார் என்பதையும் அறிந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தமிழ் சமூகம் அப்படியே எல்லாத்தையும் சினிமாக்காரர் சொல்லிட்டாருன்னா அவர் உண்மையை தான் பேசுவார், அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப சாஃப்டானவர் அப்படி என்று ஒரு பிம்பம் கட்டி எடுக்கப்பட்டது. அந்த பிம்பத்தை அடைத்து வருவதற்குத்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்கள் காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் என்பதை தெரிவித்துக் கொண்டு பேரவைத் தலைவர் வாயிலாக இந்த செய்திகளை கரூர் சம்பவத்தை குறித்து இந்த பேரவையை கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.